மதுரையில் ஆதரவற்றோருக்கு 5 வருடமாக தொடர்ந்து அன்னமிடும் மதுரையின் அட்சய பாத்திரம் டிரஸ்ட். 6 லட்சம் பேருக்கு அன்னமிட்ட நெல்லை பாலு. தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார் வள்ளலார். உலகில் கொடுமையான நோய் ஒன்று உண்டென்றால் அது பசி மட்டும் தான். எனவேதான் பசிப்பிணி என்கிறோம். இந்த நிலையில் ஆதரவற்றோர் ரோட்டில் அனாதைகளாக இருப்போருக்கு கடந்த 5 வருடமாக தினமும் மதிய உணவினை வழங்கி வரும் மதுரையின் அட்சய பாத்திரம் டிரஸ்ட் சார்பில் இன்று 6வது வருடம் துவக்கமாக இன்று முக்தீஸ்வரர் கோயில் முன்பு உணவு வழங்கினர். இன்று தை அமாவாசை என்பதால் முக்தீஸ்வரர் கோயிலில் தர்ப்பணம் கொடுப்பதற்கு இன்று திரளாக மக்கள் வந்திருந்தனர். அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. பித்ரு கடனை அடைக்க சாஸ்திரம் சுட்டிக்காட்டும் வழி அன்னதானம். பித்ரு சாபங்கள் இருந்தால் பிள்ளைகள் விருத்தி இல்லாமல் இருப்பது போன்ற பல தீமைகள் வீட்டில் அரங்கேறும் என்பர். இவற்றையெல்லாம் போக்கி முன்னோர் ஆசிர்வாதம் பெற்று நம் சந்ததியினர் மகிழ்வோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ ஒரே வழி அன்னதானம் மட்டுமே என்பதால் மதுரை அட்சய பாத்திரம் டிரஸ்ட் சார்பில் நெல்லை பாலு தொடர்ச்சியாக 5 வருடங்களாக உணவு வழங்கி வருகிறார். இன்றுடன் 5வது வருடம் நிறைவு பெற்று 6வது வருடம் துவக்கம். அதாவது இதுவரை 6 லட்சம் பேருக்கு வயிற்று பசியாற்றிய நிறுவனர் நெல்லை பாலு உயிர் உள்ளவரை இப்பணி தொடரும் என்றார்.
டிரஸ்ட் என்கிற அமைப்பு கொரோனா காலகட்டத்திலே ரோட்டோரத்தில் உள்ள வறியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் பொது மருத்துவமனையில் தினந்தோறும் 300 பேருக்கு மதிய உணவினை தொடர்ச்சியாக நாங்கள் வழங்கி வருகிறோம். இன்றோடு 5 ஆண்டு காலம் பூர்த்தியாகியிருக்கிறது. கொரோனா காலகட்டத்தில் நம்மே வழியில்லாமல் இருந்தபோது ரோட்டோரத்தில் இருக்கிற வறியவர்கள் உணவுக்காக கஷ்டப்படுவார்களே என்ற நிலையிலே தொடங்கப்பெற்ற இந்த அமைப்பு இன்றைக்கு 5 ஆண்டு காலம் பூர்த்தி செய்து தினமும் 300 பேருக்கு மதிய உணவினை வழங்கி கொண்டிருக்கிறோம். அதுவும் இன்றைக்கு தை அமாவாசை. இந்த புனிதமான தை அமாவாசை நாளில் மதுரை தெப்பக்குளம் எதிரே இருக்கிற முக்தீஸ்வரர் கோயில் வளாகத்தில் இன்றைக்கு வருகை தருகிறவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நல்ல அற்புதமான ஒரு புளியோதரை வழங்கப்பட்டது. அது மட்டுமின்றி இன்றைக்கு நகர் முழுக்க 2000 பேருக்கு இன்றைக்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று சொன்னான் மாகவிஞ்சன் பாரதி. அது மட்டுமன்றி தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று வீரசபதம் பாடினான். அந்த அடிப்படையில் இன்றைக்கு தை அமாவாசை முன்னிட்டு பக்தர்கள் மட்டுமன்றி இங்கே வெளியே நிறைய பேர் வழியே இல்லாதவர்கள் யாசகம் கேட்டு நின்று கொண்டிருக்கிற பெருமக்களுக்கெல்லாம் இன்றைக்கு மதிய உணவினை வழங்கினோம் என்கிற சந்தோஷ உணர்வு 5 ஆண்டு காலம் பூர்த்தியாகியிருக்கிறது. இதற்காக உதவிய பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இன்றைக்கு நினைவு கூறுகிறோம்.